அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர் எட்டு மணி நேரத்திற்குள் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் இந்த கொலைக்காக அவர் ஒன்றரை கோடி பேரம் பேசியதுடன் அதில் இரண்டு லட்சத்தை ஏற்கனவே பெற்றுக் கொண்டதும் காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலை சந்தேக நபர் கல்பட்டியில் இருந்து படகில் ஏறி நாட்டை விட்டு தப்பி செல்ல தயாராகி வருவதாக காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சிறப்பு தேடுதலின் போது காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினர் துப்பாக்கி சூடு நடத்திய நபரை கைது செய்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்தியவர் முப்பத்தி நான்கு வயதான முகமது அஸ்மான் ஜெருப்தீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் புத்தளம் பாலாவியா பகுதியில் வேனில் பயணித்துக் கொண்டிருந்த போது காவல்துறை சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் ஒரு கூலி கொலையாளி என்றும் ராணுவத்தில் பணியாற்றும் ஒரு வீரர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒப்பந்த தொகையிலிருந்து அவர் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. துபாயில் வசிக்கும் சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளியான ஹெல்பதர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியிடமிருந்து அவர் இந்த ஒப்பந்தத்தை பெற்றதாக விசாரணையில் தெரியவந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. ஐஸ் போதைப் பொருளுக்கு அதிக அடிமையான சந்தேக நபர் அதற்கான பணத்தை திரட்டுவதற்காக ஒப்பந்த கொலைகளிலும் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜனவரி ஏழாம் திகதி கல்கிசை வட்டரப்பல சாலையில் ஒருவரை கொன்று மற்றொருவரை காயப்படுத்திய மர்ம கொலையாளி இவர்தான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த கொலை உட்பட மேலும் ஐந்து கொலைகளில் அவருக்கு தொடர்பு இருப்பதும் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சீதுவை லியனகேமுல்லவில் ஒரு வணிக குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் இரண்டு குழந்தைகளை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் இந்த சந்தேக நபர் தொடர்புடையவர் என்று காவல்துறையினர் நம்புகின்றனர். நேற்றிரவு அது குறித்து அவரிடம் நீண்ட நேரம் விசாரணை நடாத்தப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு புத்தளம் பாலாவியில் உள்ள காவல்துறை சிறப்பு படையினரால் அமைக்கப்பட்ட காவல் சோதனை சாவடியில் வேன் சோதனை செய்யப்பட்ட போது சந்தேக நபர் தான் ஒரு வழக்கறிஞர் என்று கூறி ஒரு வழக்கறிஞரின் அடையாள அட்டையை காட்டி சோதனையை தவிர்க்க முயன்றார். அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த சிறப்பு படை அதிகாரிகள் தங்கள் மொபைல் போன்களில் வந்த நீதிமன்றத்தின் துப்பாக்கி சூடு நடத்திய சந்தேக நபரின் புகைப்படத்தையும் வேனில் இருந்த வழக்கறிஞர் என்று கூறிக்கொண்ட நபரின் படத்தையும் ஆய்வு செய்தனர். அந்த படம் வேனில் இருந்த நபரின் படத்துடன் பொருந்தியது கண்டறியப்பட்டது. மேலும் பல சோதனைகளுக்கு பிறகு அவர் வேனில் ஓட்டுநருடன் கைது செய்யப்பட்டார். அளுத்கடை நீதிமன்றத்தில் நடந்த கொலையில் ஒரு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருந்தார். அந்த பெண் வெள்ளை மற்றும் கருப்பு நிற புடவை அணிந்து நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருந்தார். அந்த பெண் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்கு கொண்டு வந்திருந்தார். அவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம வீதியை சேர்ந்த பின்புற தேவகே இஷார செவ்வந்தி என தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
அவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. அவரை கைது செய்ய காவல்துறையினர் நேற்றிரவு சிறப்பு நடவடிக்கையையும் மேற்கொண்டனர். சீதுவாவில் துப்பாக்கி சூடு நடத்த துப்பாக்கி சூடு நடத்தியவர்களுடன் ஒரு பெண்ணும் வந்ததாக தகவல்கள் வந்ததால் அந்த பெண் அதே பெண்ணா என்பதில் சந்தேகம் இருப்பதாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். கம்பகா பாதாள உலகத்தின் சக்தி வாய்ந்த நபரான எஹெல்பத்திர பத்மே உட்பட பாதாள உலக குற்றவாளிகள் குழுவினால் தீட்டப்பட்ட திட்டத்தின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாகவும் இதில் கொமாண்டோ சாலிந்த வடுவத்தே சாமர ஜாகில ஜூட் மற்றும் கெசல்வத்தே தினுக ஆகியோர் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன.